எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாசனை நித்தம் நம் வீட்டில் இருந்தால் போதும், கோவில் போல இருக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் அஷ்டலட்சுமிகளும் நம் வீட்டில் வாசம் செய்வார்கள், 16 செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே நம்ம வீட்டில் அசைவம் செய்கிறோம்னு வச்சுக்குவோம். அந்த அசைவம் சமைத்த வீட்டில் நிச்சயமாக ஒரு ஸ்மெல்லாகப்பட்டது இருக்கும். அந்த வாஷ் பேசன்லேயே ஆகட்டும், என்ன தான் நம்ம பாத்திரத்தை நல்லா கழுவி ஜிங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி க்ளீனாக வச்சா கூட லைட்டான ஒரு ஸ்மெல்லு இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, இன்றைக்கி உங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜா அப்படின்னு. அதுக்காக அது வந்து கெட்ட வாசனைன்னு சொல்ல மாட்டேன். அன்னைக்கான உணவு நமக்கு அம்மதான், நம்மளுக்கு அதுதான். இப்போ நிறைய பேர் அந்த தொழிலை நம்பி எவ்வளோ குடும்பங்கள் பிழைக்குது. அதனால் நான் அதை வந்து அசைவம் செய்யாதீங்க, அசைவம் சாப்பிடாதீங்கலாம் நான் சொல்லவே மாட்டேன். அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, சிவன் படி அளந்தாருன்ற மாதிரி அன்னைக்கான உணவு அது உங்களுக்கு செய்கிறோம். இப்போ அதை சமைச்ச பிற்பாடு நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும். என்னென்னா, வத்தி இருக்குது இல்லைங்களா, அந்த வத்தியை எங்கே பார்த்தாலும் ஏற்றி வைங்க. சமையலறையில் ஒரு வத்தி, இல்லைன்னா அந்த தசாங்கம் கோணுன்னே இப்போ விற்கிது. தசாங்கத்தில் கோன் செஞ்சு விற்கிறாங்க. அந்த தசாங்கம் கோனை வாங்கி ஒரு ஒரு இடத்துலையும் ஏற்றி வச்சிங்கன்னா அந்த வாசனை கம்ப்ளீட்டாக போயிடும். அப்படியே உள்ளே வரும்போதே கோவில் போல் மணக்கும். நம்ம பூட்டிய கதவுக்குள்ளே வீட்டு உள்ளே வரும்போதே நிறைய பேர் கேட்பாங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தவுடனே ஒரு அருமையான மனம் வீசுது, அது என்ன மனம்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நிறைய பேர் வீட்டில் அதை நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதையே ஒரு சில வீடுங்களில் போனீங்கன்னா இந்த அசைவம் சமைச்சு சமைச்சு அதை ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல், ஒழுங்காக தூக்கி தூர போடாமல், ரெண்டாவது வீணாக போன கையால் கெட்டது எடுத்து தூக்கி ஒரு மூளையாக போட்டுறது. அந்த இடத்துல அது இருந்துக்கிட்டே என்ன பண்ணுன்னா நெகட்டிவ்ஸை அந்த இடத்துல உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். எதிர்மறையான ஆற்றல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த எதிர்மறையான ஆற்றல் இருந்தாலே நம்ம வீட்டில் பணங்காசு தங்கறதுக்கு பயங்கர யோசனையாக இருக்கும். என்னென்னா, மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வரணும், மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து உக்காரணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரே நாளில் எல்லா வேலையும் செய்யக்கூடாது, எங்கே மகாலட்சுமி உட்கார்றதுன்னு தவிப்பான்னு. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒரே நாளில் காலையில் ஆரம்பித்து, வெள்ளிக்கிழமைனா காலையில் ஆரம்பித்து நம்ம வீடு துடைக்கிறதுலேருந்து, நிலைவாசல் துடைக்கிறதுலேருந்து, மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுலேருந்து, விளக்கு தட்டு க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்ம செய்யலாம். தப்பே கிடையாது. மகாலட்சுமி என்பது நம்ம வீட்டில் இருக்கணும்னா இருந்து தான் ஆவாங்க. நம்மளுடைய அந்த தூய்மையான எண்ணமாகப்பட்டது நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அம்சத்தை உண்டு பண்ணும். இப்போது வீடுன்னு இருக்குது, நம்ம கற்பூர ஆரத்தி காட்டுறோமா? கண்டிப்பாக காட்டணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ கோவிலில் வந்து நெய் தீபம் காட்டுறாங்கன்றதுக்காக நம்மளும் அந்த நெய் தீபத்தை வீட்டில் காட்ட வேண்டாம். நெய் தீபம் ஏற்றுங்க. விளக்கில் காமாட்சம்ம விளக்கு வெள்ளி விளக்காக வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நெய் விளக்கு வீட்டில் ஏற்றி வைங்க, நல்லது நடக்கும். அந்த மாதிரி விட்டுட்டு இந்த நெய் தீபம் காட்டுறேன்னு காட்டாதீங்க. ஒரு கற்பூரம் நல்ல கற்பூரமாக வாங்கி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அது பியூராக கேட்டு விலை அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. சில கற்பூரங்கள் கருப்பு சுடல் பிடிக்காமையே கிடைக்கிது. அந்த கருப்பாக சுடல் வருங்களா, அது இல்லாமல் சுடல்னு சொல்லுவாங்க அது பேர். அது இல்லாமையே உங்களுக்கு கற்பூரம் கிடைக்கிது. இந்த கற்பூர ஆரத்தி ஆகப்பட்டது என்ன பண்ணும், எங்கெங்கெல்லாம் கற்பூர ஆரத்தி காமிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நிலைவாசல்லேருந்து ஆரம்பிங்க. ஒரு சிலர் பூஜை அறையில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து கூட நிலைவாசல் காமிப்பாங்க. அதனால் எந்த தவறும் கிடையாது. நம்மளுக்கு எது ராசியாக இருக்குதோ, இப்போ நிலைவாசல்லேருந்து கற்பூரம் ஏற்றி வெளியில் வச்சு விளக்கு எரியுது இல்லைங்களா, அந்த விளக்கில் ஏற்றி கூட கற்பூர ஆரத்தியை நிலைவாசல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய ஹால் எல்லா மூலையிலையும் காமிங்க. ஒரு ஒரு மூலையும் விடாதீங்க. நம்ம வீட்டில் எங்கெல்லாம் மூளை இருக்கோ கதவுக்கு பின்னாடி காமிங்க முக்கியமாக. அங்கெல்லாம் தான் அந்த கெட்ட சக்தி, கெட்ட ஒரு அதிர்வலை எல்லாமே அந்த இடத்துல மூளைக்கு மூளைக்கு தான் தங்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த மூளையில் அந்த கற்பூர ஆரத்தியை நீங்கள் காமிங்க, பூஜை அறையில் காமிங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்குடைய பெட்ரூமில் கூட காமிங்க. நிறைய பேர் நினைப்பீங்க பெட்ரூம்குள்ளே கற்பூர ஆரத்திலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு. தவறு, அதனால் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து நான் பெட்ஷீட்டை துவைக்கணும், அந்த பாயை துவைக்கணும், அதெல்லாம் துவைக்காமல் இருக்குது, எப்படி நான் பெட்ரூம்குள்ளே காமிக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் நினைக்காதீங்க. தாம்பத்தியம் என்பது ஒரு மங்களகரமான ஒரு விஷயம். அதையும் இதையும் போட்டு மிங்கிள் பண்ணிக்காதீங்க. கற்பூர ஆரத்தி எடுத்துகிட்டு போய் நம்ம பெட்ரூமில் காமிச்சாதான் நம்மளுக்கு நம்மளுடைய வீடு, அந்த நம்ம ரூம் வந்து சுத்தப்படும். நம்ம ரூம் வந்து க்ளீனாக இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கும் நம்ம ரூமு. நம்ம படுத்து தூங்கினா கூட நல்ல உறக்கம் வரும். அந்த கற்பூர ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து 4 மூளை, நம்ம ரூமில் 4 மூளை இருக்குன்னா 4 மூளையும் காமிங்க. நம்ம வீட்டில் நகை எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த நகை கிட்ட போய் காமிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளாவது அந்த நகையை எடுத்து பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. இந்த லக்ஷ்மி எங்கள் வீட்டில் சொர்ண லக்ஷ்மி அதிகமாக என்கிட்ட சேரணும், பணம் வந்தால் கூட பணத்தை லைட்டாக மஞ்சள் தண்ணி தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு அதை கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு வணங்குங்க, தவறே கிடையாது. பணம் நகையெல்லாம் ஒரு தட்டில் வச்சு பூஜை அறையில் வச்சு வணங்கும் பொழுது நமக்கு நன்றாக சேர ஆரம்பிக்கும். இந்த கற்பூர ஆரத்தி ஆகப்பட்டது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம், தவறு கிடையாது. எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாம் தவறாக நினச்சிக்காங்க. அந்த பச்சை கற்பூர ஆரத்தி என்பது நம்ம வீட்டில் மகாலட்சுமியின் முழு அம்சத்தையும் பெருக செய்யும். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஒரு நாளும் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இரவு இதை எரித்து விட்டு தூங்குங்கள்னு ஒரு சில தலைப்புகள் போட்டு அதுக்கான வீடியோவும் நாங்கள் போடுறோம். அதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனுங்க. அதனால தான் அதை நம்ம போடுறோம். சரி, பிள்ளைங்க செஞ்சு நல்லா இருக்கட்டும், எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது அவங்களுக்கு, பணத்துக்கான கஷ்டம். இப்போ ஒரு நாளுக்கு ஒரு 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 விஷயம் சொல்கிறேன், வயசானவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயசானவங்களுடைய பக்க பலம் எதுன்னா அவங்க கிட்ட இருக்கிற பணம் தான். அந்த பணம் அவங்க கிட்ட இருந்தாலே போதும். அந்த பணமாகப்பட்டது பாதுகாப்பு அவங்களுக்கு. நீங்கள் கடைசியில் கூட அவங்க பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. தற்சமயத்துக்கு அவங்கக்கிட்ட எவ்வளோ ஒரு வயசானவங்க உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட உங்கள் கையிலேருந்து பணத்தை கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் பணம் பெருகும். அவங்க கையில் கொண்டு போய் நம்ம வீட்டில் வயசானவங்க தள்ளாதவங்க இருப்பாங்க. அதுக்காக தான் ஊருங்களுக்கெல்லாம் நம்ம போகும்போது வயசானவங்க கிட்ட பணம் கொடுத்துட்டோம். எப்படி குழந்தைங்க கிட்ட ஒரு 10 20 கொடுக்குறோமோ, வயசானவங்க கிட்ட ஒரு 100 200 நம்ம கொடுத்துட்டு வர்றது வழக்கமாக வச்சுருப்போம். அந்த மாதிரி அதுக்காக தான் அவங்க கையில் அந்த ஒரு பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு சந்தோஷம், அவங்க ஒரு மன கூதிகளிப்போடு இருப்பாங்க நம்ம வீட்டில். அந்த மாதிரி நீங்கள் பின்பற்றி பாருங்கள் நான் சொல்கிறது. அதே மாதிரி உங்களுக்கா சரி அந்த மாதிரி நம்ம வீட்டில் யாரும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா கூட தெருவில் போகிறாங்கல்ல வயோதிகர், அவங்களுக்கு கொடுங்க. இதை கொடுத்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த கற்பூர ஆரத்தி ஆகப்பட்டது நல்ல ஒரு நம்ம வீட்டில் ஒரு வைப்ரேஷன். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு தினம் கூட காட்டலாம். குளித்து முடிச்சிட்டிங்கன்னாலே தினம் விளக்குத்தட்டு விளக்கணும்னு அவசியம் கிடையாதம்மா. ஒரு நாள் விளக்குனா போதும், வாரத்தில் ஒரு நாள் விளக்குனா போதும். க்ளீன் பண்ணி அந்த பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி ஒரு துணி வச்சு, அதுவும் அந்த பன்னீர் கலந்த தண்ணியை வச்சு நீங்கள் சுத்தப்படுத்திட்டு அது மேலே விளக்கெல்லாம் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தினம் அந்த ஒரு கற்பூர ஆரத்தி ஒரு தட்டு அதுக்குன்னு நம்ம வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தட்டில் கற்பூர ஆரத்தி நீங்கள் தினம் தினம் காட்டும் பொழுது நம்ம வீட்டில் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. கோவில் போல் நம்ம வீடு இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் இருக்கும். நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள். கற்பூர ஆரத்தி காமிங்க, வத்தி ஏற்றி வைங்க. அந்த தசாங்கம் இல்லைங்களா, தூளாக இருக்குதா பொடியாக வாங்கிட்டு வந்து கூட அந்த ஒரு ஒரு மூடி மாதிரி அதில் கொடுத்துருப்பாங்க, அதை தட்டி அதுலேயும் ஏற்றி வைக்கலாம். இல்லை தசாங்கம் கோன் ஏற்றி வைக்கலாம். சாம்பிராணி முடிஞ்ச அளவுக்கு போடுங்களேன். எந்த மதத்தினராக இருந்தாலும் நல்லா கவனித்து பாருங்களேன். அந்த சாம்பிராணி தூபம் போடுறவங்க வீடெல்லாம் மகிழ்ச்சியாக நல்ல ஒரு பண வளத்தோடு நல்ல ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்க. சாம்பிராணி தூபம் போடுறத மறந்துடாதீங்க. அதை போட முடியாதவங்க இந்த குட்டி சாம்பிராணி விற்கிது இல்லைங்களா, ரெடிமேடு சாம்பிராணி, அதை வாங்கின்னு வந்து கூட வீட்டில் ஏற்றி வைங்க. அதுக்காக ஓவராக புகை போடுறேன்னு போட்டு வீட்டில் மூச்சு விட முடியாமலாம் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம போட்டோம்னாலே நம்ம வீட்டில் ஏதாவது மூலையில் அண்டை அடப்பாசாரம் ஏதாவது ஒரு கெட்டது, எதனா ஒரு கெட்ட சக்தி எதோ இருந்தாலும் அதை அடித்து விரட்டும், நல்லது மட்டுமே நடக்கும். நான் இன்னொரு வீடியோட வாழ்க வளத்துடன் சொல்லி வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.